மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி ஒம்பது மணி ஆகுது. இப்போ எங்கே இருக்கிறேன்னா சோலாப்பூரில் தாண்டி ஒரு டோல்கேட்டு, கரெக்டாக இங்கே பார்த்தீங்களா டோல்கேட்டு, அங்கே இருக்கேன். ஸோ இது எந்த டோல்கேட்னா நம்ம ரெகுலராக அங்கே போவோமே அந்த டோல்கேட்டு கிடையாது, அதாவது அந்த ரோடு கிடையாது. நான் சொன்னேன்ல வேறு ரோடு அப்படின்ட்டு, அந்த ரோட்டில் போயிட்டு இருக்கிறோம். சோலாப்பூரில் தாண்டி லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு திருப்பி இந்த ரோடுக்கு வந்துட்டோம். கரெக்டாக இந்த ரோடை வந்து நேராக அவரந்த அவுரங்காபாத் போகுது. கரெக்டாக முந்நூற்றி பன்னெண்டு கிலோமீட்ரு. ஆனால் அப்போ நம்ம ஸ்டார்டிங்லேருந்து முந்நூற்றி பன்னெண்டு கிலோமீட்ரு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஒரு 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 எட்டு கிலோமீட்டர் வந்திருப்பேன். இங்கேருந்து ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு கிலோமீட்டர் சம்திங், முந்நூறு கிலோமீட்டர் வச்சுக்கலாமே ரவுண்டா. அது என்ன சொச்சா வேறு அதை மாதிரி. சரி, கரெக்டாக இங்கேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் கரெக்டாக அவுரங்காபாத். நம்ம நான் ஸ்டாப் நேராக அவுரங்காபாத் அங்கே போய் அதுக்கப்புறம் அட்ரஸ் அவர் சொல்லுவார். ஸோ நம்ம அதுக்கப்புறம் அங்கே பார்த்துக்கலாம். இன்னொன்று என்னென்னா, தெரிஞ்ச வண்டி சப்ஸ்கிரைபர்லாம் யாரும் இல்லை. என்னன்னா த இது நாமக்கல் வண்டி. நமக்கு வந்து எனக்கு வந்து நாமக்கல் வண்டி பார்த்த உடனே இருங்க, எனக்கு வந்து நாமக்கல் வண்டி பார்த்த உடனே எனக்கு அந்த அவங்க ரெண்டு பேரும் ஞாபகத்துக்கு வராங்க. யாருன்னு புதுசாக புதுசாக பார்க்குறவங்க சொல்லிடுறேன். நான் திரிபுராவிலேருந்து ரிட்டர்ன் வரும்போது ஒரு ரெண்டு டிரைவர் வந்து என்னை ஹெல்ப் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கேருந்து வந்து என்னை சென்னையில் இறக்கி விட்டாங்க. ஸோ அவங்க வந்து நாமக்கல் தான், நாமக்கல் வண்டி அவங்களது, Namakkal T N twenty twenty nine twenty eight அவங்களது. சரி, அதனால் எனக்கு எந்த நாமக்கல் வண்டி நாமக்கல் வண்டி டிஎன் இருபத்தெட்டுன்னு பார்த்தாலே சடனாக எனக்கு அவங்க ஞாபகம் வந்துடும். எனக்கு எனக்கு பெரிய ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் பட் என்னால் அவங்களுக்கு இப்போதைக்கு என்னால் பண்ண முடியாது. ஸோ வருங்காலத்தில் என்னால் முடிஞ்ச ஒரு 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 ஹெல்ப் பண்ணுவேன் கண்டிப்பாக. அதை நான் சொல்லக்கூடாது, செய்யணும். ஸோ நான் இதை நான் இது சொல்லணுன்றதுக்காக இல்லை, இந்த வண்டியை பார்த்த உடனே எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால் சரி அப்படி சொல்லலாம் அப்படின்ட்டு. இன்னொன்று என்னென்னா, அவ்வளோதான். இப்போ நான் இப்போ நான் தான் ஒன்று வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அப்படியே இது இது எப்படி தெரியுமா இருக்குது, பின்னாலேருந்து யாராவது பிடிச்சி இழுத்து அப்படி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அப்படியே க கரெக்டாக கழுத்தில் உட்காந்துக்குது பாருங்க. பாரு, என் கழுத்து கரெக்டாக இந்த அளவு தான் இருக்குது பார்த்தீங்களா? கரெக்டாக உட்காந்துக்குச்சு பார்த்தீங்களா? அதில் கரெக்டாக இருக்குது. எவனை பிடிச்சி இப்படி இழுத்தாடா கோவிந்தா தான். கழுத்து ஏழை இப்போ தான் நானே பார்க்குறேன் என் கழுத்து இவ்வளோ இருக்கா அப்படின்ட்டு. சரி, அப்படியே டயர் தட்டி பார்த்தியாச்சு. டயர் தட்டி பார்த்துட்டு டயர்லாம் செக் பண்ணியாச்சு. ஒரு டீ சாப்பிட்டேன். அது அந்த கடையில் டீ சாப்பிட்டு நான் சொன்னல எப்போ சிப்ஸ் வாங்கிடு, அது நான் சிப்ஸு வாங்கிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம்னு நினச்சேன். சரி, அப்படியே வண்டியில் சிப்ஸ் டயர் தட்டி பார்த்துட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணிட்டேன். ஸோ சிப்ஸ்லாம் வாங்கி வச்சுட்டு அப்படியே ரன்னிங்கில் போ போக போக சாப்பிட வேண்டியதான். அப்படியே நான் ஸ்டாப்பாக நேராக முந்நூறு கிலோமீட்டர் ஒரே ரோடு தான். அப்படியே நேராக ஜங் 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 ஜங்குன்னு இல்லை, இது என்ன குதிரை வண்டியா ஜங் ஜங்குன்னு போகிறதுக்கு, க லாரி தானே. அப்படியே ஸ்மூத்தாக போ. இந்த இந்த படத்தில் பீஸ்ட் படத்தில் ஸ்மூத்தாக டர்னு பண்ணு டேடா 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 டேடா. ஏன்னா நம்ம மியூசிக் போட்டால் காப்பிரைட் ஆகிடும், அதனால தான் வாய்ஸ் ஓவர், அது காப்பிரைட் கொடுக்க முடியாது. ஏன் வாய் நான் என்னன்னாலும் பேசுவேன்டா அப்படின்னு சொல்லலாம். ஸோ டா போடக்கூடாது, நோ மேனஸ். ஸோ சும்மா சொன்ன மன்னிச்சுக்கோங்கோ, சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன். சரி, ஓகே போகலாம்.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி பன்னெண்டு மணி ஆகுது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா பதினொன்று ஐம்பத்தொம்போது. இப்போ எங்கே இருக்கான்னா கரெக்டாக அக இது அது என்னடா ஊர் இது, அம்ம என்னது அவரங்காபாத்தா? ஆ அவரங்காபாத் இன்னும் ஒரு இரநூறு கிலோமீட்டர் இருக்குது. ரெண்டாவது டோல்கேட் தாண்டி ஒரு இருபது கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு இருக்கிறேன். அப்படியே ரெண்டாவது டோல்கேட் நிறுத்தி அப்படியே டீ சாப்பிட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறேன். ஆனால் வந்து என்ன விளாக் தான் எடுக்க முடியல தவிர நைட் ட்ராவலிங்கில் என்ஜாய்மெண்ட்டு தாங்க. அது அது விளாகாக பண்ணால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பட் வந்து கேஜெட் தான் சொதப்பிருச்சு. ஸோ வந்து பண்ண முடியல. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க. அடுத்த நாட இன்னும் தாரோ தாறுமாறு ட தர்பாராக பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் யாரெல்லாம் நைட்டில் ட்ராவல் பண்ண விரும்புவீங்க அதையும் சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் பிடிக்காது ப்ரோ நைட்டில் எனக்கு பிடிக்காத நல்லா தூங்கிடுவேன், அதையும் கமெண்டில் சொல்லுங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, ஆனால் எனக்கு வந்து நைட் ட்ராவலிங்னா ரொம்ப பிடிக்கும். நைட்டில் ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும். நான் பாட்டு விடிய விடிய ஓட்டிக்கிட்டே இருப்பேன். மணி பாருங்க பன்னெண்டு மணி ஆகுது, இன்னும் ஓட்டிக்கிட்டே இருக்க, தூக்கமே வரல. அதான் வந்து ஒரு என்ன இது விலாகாக பண்ணால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் பட்டு வந்து பண்ண முடியல. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். அதனால எனக்கு ஏன் வந்து நைட் ட்ராவலிங் பிடிக்குன்னா, அதை வந்து பகல் என்ன வச்சுக்கங்களேன், சும்மா ட்ரா அங்கேயும் இங்கேயும் ஒரு நம்ம ஊருக்குள்ளே சிட்டிக்குள்ளே போவோம், ஊருக்குள்ளே போவோம், டிராஃபிக் ஆகும், ஒவ்வொருத்தர் பைக்கு லாரிக்கிற குறுக்க வர வச்சு அந்த மாதிரி நிறைய இது இருக்குது. ஆனால் நைட்டில் அப்படி கிடையாது. நாம் பாட்டுன்னு அழகாக அப்படியே ஜாலியாக போயிட்டே இருக்கலாம். எங்கேயுமே நிறுத்த தேவையில்லை, எந்த டென்ஷனும் இல்லை, இம்சையே இல்லை. அழகு போல் அப்படியே அது சில்லு சில்லுன்னு காற்று இப்போ இருக்குது. மழை வேறு வருதா, லைட்டாக மழை வர மாதிரி இருக்குது. அப்படியே அதை அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம ஏதாவது ஒன்று இது பண்ணிக்கிட்டு அப்படியே போகலாம். அது ஒரு தனி ஃபீல் தானே. ஆனால் அது மட்டும் இல்லை, எனக்கு எப்படின்னு நைட்டு தூக்கமே வரமாட்டேங்குதுப்பா, என்னன்னே தெரியல. நைட்டு சில பேர்லாம் வந்து ஒரு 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 மணி ரெண்டு மணி வரைக்கும் தூ முழிச்சிருப்பாங்க டம் கட்டி. ஒரு மூணு மணி நாலு மணி இந்த மாதிரி தூக்கம் வந்துடும். ஆனால் எனக்கு விடிஞ்சு ஏழு எட்டு மணி ஆனாலும் வரமாட்டேங்குது. என்னன்னா தலை தான் வலி எடுத்துக்குது. ரொம்ப வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்தா தலை தான் வலி எடுக்குது தவிர தூக்கம் வரமாட்டேங்குது. இப்போ பாருங்க, நான் என்ன டல்லாக பேசுகிற மாதிரியா இருக்கு, நான் நார்மலாக பேசுகிற மாதிரி தானே இருக்கு. அது வந்து சில பேருக்கு தான் அமையும், எனக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு யாருக்காவது அமைஞ்சிருக்கா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏ சும்மா இருக்கிறதால கமெண்ட்ல சொல்லு கமெண்ட்ல சொல்லு, ஏன்டா கடுப்பேத்துற அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. இல்லைங்க, அது வந்து நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட்ல சொன்னால் தானே தெரியும், நேர்லயே மீட் பண்ணி பேச முடியும். இல்லைன்னா எப்படி நீங்கள் இல்லை நான் நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து இந்த இந்த வீடியோ இந்த பதிவு யாருக்குன்னா டிரைவர் நவீனுக்கு, ஐயோ நீ என்னையா வீடியோ போடுற, வர வர வீடியோவே சரியில்லை, நீ பேசுறதே பிடிக்கல அப்படின்னு என்ன சொல்ல போறீங்க? அது ஒன்றும் கிடையாது. ஏதாவது நீங்கள் கமெண்ட்ல தான் சொல்லுவீங்க. ஸோ அதனால தான் ஞாபகப்படுத்துகிறேன். ஓகேவா? தப்பாக தான் மன்னிச்சுக்கங்க.
சரி அப்படியே சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கடக்கா அது மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கிறது தான். நான் சொன்னல இங்கே பாருங்க பூ எவ்வளோ அழகாக இருக்குது. என்ன பூ நல்லா மலர்ந்து நல்லா வந்துச்சுன்னா அப்படியே கண்குளிர இருக்கும். இப்போ லைட்டாக தான் இருக்குது. ஸோ அடுத்த டைம் வரும்போது நல்லா பார்க்கலாம். எங்கே மலர விட்றாங்க இந்த ஊர், இந்த லோக்கலில் இருக்கிற ஊருக்காரங்களே பூ மலர்ந்தா போது பாரு, செடியை காலி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. எப்படா பூ மலர ரெடியாக தூ வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க காலைல விடிய காலத்தில். அது எப்போனா நீங்கள் ரன்னிங்கில் இருக்கும்போதே பார்க்கலாம், டிரைவருங்க காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கு வருவாங்க. அங்கேயே இங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து பறிச்சுட்டு போயிடுவாங்க. அது வந்து குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து அது அந்த அழகே அந்த பூ தான். அது விடுங்க, அதெல்லாம் நம்ம ஏன் பேசிக்கிட்டே நம்ம அப்படியே பிளாக் பண்ணுவோம். நண்பர்களே இங்கே பாருங்க, ஹைவேன்னு தான் பேர். முன்னாலேயோ வண்டி இல்லை, பின்னாலேயோ வண்டி இல்லை. பாருங்க பேர் ஹைவே, ஆனால் வண்டியெல்லாம் நாம தான் தனியாக போயிட்டு இருக்கிறோம். சொன்னோடனே பாரு வரிசையாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. சிலங்களா கண்ணுங்களா, எவ்வளோ நேரம் எங்கடா கண்ணுங்களா போயிட்டு இருந்தீங்க? தனியாக போ பயப்படுறதா இல்லை. இந்த ஜிபி புதுசு சொல்லுவாரு, ஐயோ தனியாக விட்டாங்களே பயமா இருக்குது எனக்கு, யாராவது வாங்கலே சார் நல்லா இருப்பீங்க, யாராவது அனுப்பிச்சு விடுங்க. அந்த மாதிரி சொன்ன உடனே எல்லாம் வரிசையாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவுரங்காபாத் மூணாவது டோல்கேட்டாண்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தான் அவங்க அர அரவங்க அவங்க வாய் வரமாட்டேங்குது. அவுரங்காபாத்து இப்படி தான் அடிக்கடி வளருவேன், கண்டுக்காதீங்க. மணி பார்த்தீங்கன்னா ஒரு மணி, மதியானம் ஒரு மணி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் பட் இருட்டாக இருக்குதுங்க மதியம் ஒரு மணிக்கு. அடிச்சாம ஒரு மணியில் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நைட்டு சாப்பிடல, ஸோ அதனால் ஒரு மணிக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
பார்த்தீங்கன்னா காலையில் பதினோரு மணி ஆகுது. இப்போ எங்கே இருக்கோன்னா கரெக்டாக வந்து இருங்க கேட்டு சொல்கிறேன். இப்போ தான் எந்திரிச்சேன்னா என்னடா வண்டியில் கரெக்டாக கட்டில் படுத்துருக்கிற, எங்கே இருக்கிற கரெக்டாக சொல்லு அப்படின்னு நினைப்பீங்க. சில பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். நான் வந்து எங்கே இருக்கிறேன்னா எந்த இடத்துல இருக்கிறேன்னு சொல்லிடுறேன். இறங்கும் போது எந்திரிச்சுக்கிறேன். ஏடா இப்படி நெளிறியேடா அப்படி இல்லை, சும்மா நினைச்சேன். தாபாவுக்கு வந்தேன், கட்டில் வெளியிலே போட்டுருந்தாங்களா, இதே கலர் படுத்திருந்தேன். சரி வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் பிளாக் அப்படின்ட்டு தான் சும்மா படுத்திருந்தேன். வண்டியில் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன் வண்டியிலேருந்து. நைட்டு ஒரு ஒரு மணிக்கு அவர்கிட்ட வண்டி மாற்றி விட்டு நான் சாப்பிட்டேன்ல, சாப்பிட்டு ஒரு மணிக்கு வண்டி மாற்றி கொடுத்துட்டு படுத்துட்டேன். படுத்துட்டு இப்போ தான் எந்திரிச்சேன். சரி எந்திரிச்சு டீ சாப்பிடலாம் அப்படின்னு டீயில் சொல்லி இங்கேயே ஒரு ப ஒரு ஒரு கால் மணி நேரம் ஆச்சு வந்து. கொஞ்ச நேரம் உட்காந்து அவங்க உள்ளே இருக்கிறவங்க வெயிட் பண்ணி அவங்க வே வேலை வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் டீ போட்டாங்க. இப்போ தான் வந்துச்சு. சரி அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்து சரி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் ஒரு புதுமையாக இருக்கட்டும் அப்படின்ட்டு இது பண்ணேன். அவ்வளோதான். நேராக இன்னும் எப்படின்னா நாங்கள் லோடு இறக்குறது இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆயிரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இல்லை நாளைக்கு நாளை நாளைக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
இறக்கிட்டு அங்கேருந்து என்ன ரிட்டர்ன் லோடு தெரியல. சரி அதான் அங்கே போய் இறக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் மத்திய பிரதேச சைடில் இது வரைக்கும் போனதே இல்லைப்பா, ரொம்ப நாள் ஆச்சு. சீ ரொம்ப நாள் ஆச்சுங்கிற மாதிரி போனதே இல்லை, ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஆமாம் போய் பார்ப்போம் அங்கே என்ன ஸ்பெஷலாக இருக்குது. யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது ஃபுட் ஐட்டம் இல்லைன்னா ஏதாவது ஒரு என்ன அங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நல்லா இருந்துச்சுன்னா நம்ம ட்ரை பண்ணுவோம், அதை வாங்குவோம். கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நான் முதல் டீ சாப்பிட்டு அப்புறம் ரன்னிங்கில் பிளாக் பண்ணுறேன், சரிங்களா? அந்த அந்த நாய்க்குட்டி இருக்குல்ல, அதான் பார்த்தீங்களா, அந்த நாய்க்குட்டிக்கு சரி பிஸ்கெட்டு போட்டாங்க பார்த்தீங்களா, பிஸ்கெட்டு தெரியுதுல்ல. நாய்க்குட்டி அங்கேருந்து வந்துச்சா, சரி பிஸ்கெட்டு கொடுக்கல அப்படின்ட்டு இந்த பிஸ்கெட்டு வாங்கி கொடுத்தப்ப முதல் நாலு நாலு பிஸ்கெட்டு போட்டேன். போட்டாட மோந்து மோந்து பார்த்துச்சா, சரி எடுத்து ஒன்று வாயில் விட்டாப்ப அப்படின்ட்டு போயிடுச்சு. அடப்பாவி. ஆனால் இது வந்து குட்டி நாய் சாப்பிடக்கூடாது, சாப்பிடாதாட்டுக்குது. ஒருவேளை இந்த நாய் பழகல என்னன்னு தெரில, அது வேற. நம்ம ஏற்கனவே தெரியும் நாய்க்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கும் அப்படின்ட்டு. போன ட்ரிப்பு நான் இந்த இந்த பக்கம் வரும்போது அந்த அந்த ஒரு ஹோட்டலில் நான் கூட நாய்க்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி போட்டேன் பார்த்தீங்களா. ரெண்டு மூணு ரெண்டு நாயா ஆ ரெண்டு ரெண்டு மூணு நாய் இதே மாதிரி குட்டி நாய் தான், ரெண்டு பாக்கெட் பிஸ்கெட் வாங்கி போட்டேன். சாப்பிட்டுச்சு, எல்லாம் சாப்பிட்டுச்சு. ஆனால் இது சாப்பிடல, என்னன்னு தெரில. ஒரு வேளை இது அது பழகப்படத்தில் என்னன்னு தெரில. ஒருவேளை செல்லப்புள்ளியோ, ஏன்னா இன்னும் ரெண்டு மூணு அக்கா வந்தாங்க, அந்த அந்த அக்கா பின்னாடி வந்துச்சு. ஸோ அவங்களதா கூட இருக்கலாம். சரி நம்ம டீயை குடிச்சிக்குவோம். முத நான் சாப்பிட்டேன் இல்லை நாய் சாப்பிட்டேன், அந்த மாதிரி இப்போ இதை நான் தான் சாப்பிட போகிறேன். ஓகே நண்பர்களே, டீயை சாப்பிட்டு கிளம்பிட்டோம். கரெக்டாக நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா சாலிஸ்கான் காடு போயிட்டு இருக்கிறோம். இருங்க அந்த காட்டை எப்படி இருக்குன்னு காட்டுறேன். வியூ இப்போ வந்து எனக்கு பார்க்குறது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னா ஹை ஹைலேருந்து பார்க்குற மாதிரி இருக்குது, சூப்பராக நடிக்குது. இருங்க நான் உங்களுக்கு நான் சொல்கிறத விட காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்களா என்ன இந்த மரச்செடிலாம் மறைக்குது, ரன்னிங்கில் தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஃபுல்லாக கீழே தான் இருக்குது, ரொம்ப டாப்பாக இங்கேருந்து பார்க்குற மாதிரி இருக்குது. இருங்க அந்தாட்ட போய் எதாவது இடம் இருக்கான்னு பார்க்குறேன், இருந்தால் நல்லா இன்னும் கொஞ்சம் தெளிவாக காட்டுறேன். இங்கே பாருங்கள் வியூவை எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல பார்க்குறது. அங்கே பார்த்தீங்களா மலை எவ்வளோ அழகாக இருக்குது. அடடா இந்த வண்டிக்கார அதில் கொடுத்தான்ட்டான். இங்கே பாருங்க, this is view point of இது இது பேர் என்னது, அந்த ஊர் பேர் ஜால்னாவா? ஆனால் ரோடு கொஞ்சம் சூப்பராக இருக்குங்க பார்த்தீங்களா, எப்படி ஏறி வராங்கன்னு. அப்படியே இங்கேருந்து இங்கேருந்து பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. என்ன இதுவே கேமரா மட்டும் இருக்குடா, இன்னும் நான் கிளியராக காட்டியிருப்பேன். ஃபோனுக்கு இருந்தாலும் ஓரளவுக்கு தான் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அதை முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறேன்.
ஓகே, இந்த காட்டுக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். இந்த காடை பார்த்து உங்களோட அபிப்பிராயம் என்னன்னு அதுவும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறவங்க இப்போ தான் பார்க்குறீங்களா? ஓகே, இருக்கு. அப்படியே நிறுத்தி நிறுத்தி தான் போகணும். ஏன்னா வந்து இவ்வளோ அழகான ஒரு இடம் இருந்தால் ரோடு எப்படி இருக்கும்? இப்படி தானே இருக்கும். சூப்பராக தெரியுது.
டிரைவர்
ஆ விழுந்துருச்சா?
வண்டி அப்படியே அப்சைடு உள்ள போய் ஆளுக்கு ரெண்டு பேரும் ஸ்பாட் அவுட்டு.
ஸ்பாட் அவுட்டா?
ஆ உள்ள வண்டி டிரைவர் ரெண்டு பேரும் ஸ்பாட் அவுட்டு.
ஆ வண்டி எடுத்துட்டாங்களா?
வண்டியெல்லாம் ஒரு ஆறு மாசமா இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் எடுத்தாங்க.
ஆஹா, எப்படி?
நானும் அனுப்பி விட்டான் போய் விழுந்தாச்சு. அவங்க வீட்டுக்காரி செத்து போயிட்டான் மருந்து குடிச்சு.
ஓ ஆ துக்கன் துக்க
சொன்ன உடனே சொன்ன உடனே சூசைட் பண்ணிட்டான்.
ஆஹா
மாதிரி வீட்டுக்காரன் செத்து போயிட்டான், வண்டி அனுப்பி விட்டு பாடி வந்துட்டு இருக்கிறவொடனே கன்ஃபார்ம் அம்மா செத்து போயிட்டான்னு தெரிஞ்சோடனே அவளு போய் பண்ணிட்டு.
ஆ சரி சரி. குழந்தைங்க?
குழந்தைங்க ஒரு பொண்ணு ஒன்று பையன் ஒன்று.
ஆ
அதை அவங்க அப்பா அம்மா வளர்த்துறதா சொல்லி கேள்விப்பட்டேன்ப்பா. சங்கரி அசோசியேஷனுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்கல்ல.
அப்படியா? இதான் மோட்டார் இருக்குது, கொஞ்சம் மிஸ் ஆனால் அவ்வளோதான். அங்கே பார்த்தீங்களா, அதெல்லாம் தண்ணி இல்லை, அது அது வந்து சோலார் பேனர். அது இந்த சோலார்லாம் அந்த பேனர் அதெல்லாம் ஃபுல்லாக. ஸோ மைக்கு போடல, அதனால தான் லைட்டாக கேட்குது, கோச்சிக்காதீங்க. ஜஸ்ட் என்ஜாய் அந்த மூமெண்ட். ஏய் முருங்கைக்கீரை மாதிரி இருக்கான்னு அது, பட் அது முருங்கைக்கீரை இல்லை.